ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார், அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான். எப்பொழுது? கர்த்தர் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணின பொழுது. ஏன் கர்த்தர் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார்? முந்தின வசனம் சொல்லுகிறது, அவன் மிகவும் தாகமடைந்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். சிம்சோனுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு காரியம், ஸ்தோத்திரம். அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, நான் தாகமாய் இருக்கிறேன், ஆ கர்த்தாவே, நான் செத்துவிடக்கூடாது, இந்த ஒரு விசையும் எனக்கு கிருபை செய்யும் என்று அவன் தேவனிடத்தில் கேட்ட பொழுது கர்த்தர் சிம்சோனுக்காக வேண்டி ஒரு விசேஷமாய் ஒரு காரியத்தை செய்தார். ஒரு பள்ளத்தை கர்த்தர் பிளக்க பண்ணினார். ஸ்தோத்திரம். அவனுடைய கண்கள் திறந்த பொழுது அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்ததை அவன் கண்டான். அந்த தண்ணீரை குடித்த பொழுது சாகர நிலைமையில் இருக்கிற அந்த சிம்சோனுடைய உயிர் மீண்டும் அவனுக்குள் வந்தது, அவன் பிழைத்தான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். சிம்சோனுக்காக ஒரு பள்ளத்தை பிளக்க பண்ணுவார் என்றால் உங்களுக்காக இன்றைக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். உங்களுக்காக இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். எங்க செய்ய வேண்டுமோ, எவரிடத்தில் செய்ய வேண்டுமோ, எந்த இடத்தில் நீங்கள் தேவனுடைய கரம் வெளிப்பட வேண்டும் என்று உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையின் அந்த நிலையில், அந்த சூழ்நிலையில் என் தேவனுடைய கரம் நிச்சயம் வெளிப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை சாகிற நிலைமையில் இருக்கிறேன், மரித்து போகிற நிலைமையில் இருக்கிறேன், நம்பிக்கையற்று இருக்கிறேன், இனி எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, இனி எனக்கு இந்த காரியம் நடைபெறும் என்று ஒரு நம்பிக்கை இல்லை, இனி இந்த காரியம் கைகூடும் என்று எனக்கு கொஞ்சமாகலும் நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான், என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்ள போகிறேன், என்னுடைய ஸ்தோத்திரம் அந்த கடைசி துளிக்கு நான் வந்துவிட்டேன் என்று சோர்ந்து போன நிலைமையில வெறுத்து போன நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்றாரு, சிம்சோனுக்காக பிளக்க பண்ணினவர் உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்வார், உங்களுக்காக ஒரு அதிசயத்தை செய்வார். ஆமென். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கையை கர்த்தர் வீண் போக விடமாட்டார். உங்களை மரிப்பதற்காக தேவன் அழைக்கவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. செத்து போவதற்காக தேவன் உங்களை அழைக்கவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற ஒரு பிரஜையாக இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் உங்களை அழைத்து தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்க, சோர்ந்து போகாதிருங்க. ஸ்தோத்திரம். அவன் ஒரு நீரூற்றை கண்டதை போல நீங்கள் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை காண்பீர்கள். கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து ஆமென் ஒரு விசேஷித்த நன்மை உங்கள் குடும்பத்தை உங்களை தேடி வருகிறதை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, சிம்சோனுக்கு செய்த தேவன் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசேஷித்த நன்மையை, ஒரு விசேஷித்த கிருபையை, ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை இன்றைய நாளில கர்த்தர் நீர் செய்வீராக. ஆண்டவரே, எங்க அற்புதம் நடைபெற வேண்டுமோ, எங்கே அதிசயம் நடைபெற வேண்டுமோ, இயற்கைக்கு மேற்பட்ட நன்மைகளினால் அதிசயங்களினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் திருப்தியாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பூரண கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.